கார்த்திகை மாதம் துவங்கியுள்ள நிலையில் kovai உக்கடம் மீன் சந்தையில் கடல் மீன்களின் தேவை பெரிதும் குறைந்துள்ளது. இதன் விளைவாக பல மீன்களின் விலையில் கணிசமான சரிவு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, கடலூர் மற்றும் கேரள மாநிலத்திலிருந்து தினமும் கோவைக்கு பெருமளவில் மீன்கள் கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு ஏராளமானோர் விரதம் மேற்கொண்டதால் அசைவ உணவுகளுக்கான தேவையே குறைந்துள்ளது. கடந்த சில வாரங்களில் உயர்ந்த விலையில் விற்ற பல மீன்கள் தற்போது குறைந்த விலையில் கிடைக்கின்றன. உதாரணமாக கடந்த வாரம் கிலோ ரூபாய் 700க்கு விற்ற வஞ்சர மீன் இன்று ரூபாய் 500க்கு விற்பனையாகியது. அதேபோல் பாறை மீன் ரூபாய் 300இலிருந்து 150க்கு குறைந்துள்ளது. சங்கரா ரூபாய் 200, வவ்வால் 110, ஊளி 150, இறால் 280, நண்டு ரூபாய் 250க்கு விற்பனையானது. கோழி இறைச்சி 220க்கும் ஆட்டிறைச்சி கிலோ ரூபாய் 800க்கும் விற்பனை செய்யப்பட்டதாக மீன் வியாபாரிகள் தெரிவித்தனர். விலைகள் தாழ்ந்துள்ளதால் சந்தைக்கு வந்த பொதுமக்கள் இதனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர்.